الله أكبر، الله أكبر، الله أكبر. لا إله إلا الله والله أكبر، الله أكبر ولله الحمد. الله أكبر، الله أكبر، الله أكبر كبيرا، والحمد لله كثيرا، وسبحان الله بكرة وأصيلا. لا إله إلا الله ولا نعبد إلا
வந்து தொழுகைக்கு தயாராகும்படி அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
الله أكبر، الله أكبر، الله أكبر. لا إله إلا الله والله أكبر، الله أكبر ولله الحمد.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து.
الله أكبر، الله أكبر، الله أكبر. لا إله إلا الله والله أكبر، الله أكبر ولله الحمد.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து.
அல்லாஹு அக்பர். அல்லாஹுக்காக தொழுகிறேன் என்பதாக நிய்யத் செய்து தக்பீர் கட்டிக்கொள்ளவும். இது பெருநாளினுடைய தொழுகை. தொழுகை போன்ற அனைத்தும் ஓதப்படும். எனினும் பனிரெண்டு தக்பீர்களை அதிகப்படியாக கூறப்படும். முதலாவது ரக்காயத்தில் தொழுகைக்காக வேண்டி தக்பீர் கட்டிய பின்பு வஜ்ஜஹ்து ஓதிய பின்பு ஏழு தக்பீர்கள் அதிகப்படியாக கூறப்படும். அந்த ஏழு தக்பீரிலும் ஒவ்வொரு தக்பீருக்கு மத்தியில் சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் என்கிற தஸ்பீஹை ஓதுவது சிறந்தது. முதல் ரக்காயத்தில் அதிகப்படியாக ஏழு தக்பீர்கள் கூறப்படும். இரண்டாவது ரக்காயத்தில் அதிகப்படியாக ஐந்து தக்பீர்களை கூறப்படும். இவ்வாறு தொழுகை நிறைவு செய்யப்படும்.
الله أكبر، الله أكبر، الله أكبر. لا إله إلا الله والله أكبر، الله أكبر ولله الحمد. الله أكبر، الله أكبر، الله أكبر كبيرا، والحمد لله كثيرا، وسبحان الله بكرة وأصيلا. لا إله إلا الله ولا نعبد إلا إياه مخلصين له الدين ولو كره الكافرون. لا إله إلا الله وحده وصدق وعدا ونصر عبدا وعز جندا فهزم الأحزاب وحدا. لا إله إلا الله والله أكبر، الله أكبر ولله الحمد. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். அல்லாஹ் மிகப்பெரியவன், அல்லாஹ் மிகப்பெரியவன், அல்லாஹ் மிகப்பெரியவன். லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர்.
நேரத்தில் காற்றும் ஓரளவிற்கு அதை பேலன்ஸ் பண்ணக்கூடிய அளவில் அடித்துக் கொண்டு இஸ்லாமிய கடமைகள் தொழுகை, நோன்பு, ஜகாத், ஹஜ் போன்ற எல்லா கடமைகளுடைய அடிப்படையை நாம் எடுத்து பார்ப்போமேயானால் இந்த கடமைகள் எல்லாம் இந்த மனித சமுதாயத்திற்கு எதை உணர்த்துகிறது என்று சொன்னால் ஒன்றே ஒன்றை மட்டும் உணர்த்துகிறது. ஒன்றே ஒன்றை அழுத்தமாக உணர்த்துகிறது. என்ன? மோமீன்களே, முஸ்லீம்களே, ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, ஒன்று படவில்லை என்று சொன்னால் இல்லை வாழ்க்கை. நீங்கள் ஒன்றே ஒன்றை பாருங்கள், எப்படி இருக்கிறது இந்த கூட்டம். வருடத்தில் ஒரு தடவை என்ன கண்கொள்ளா காட்சி, வாரத்தில் ஒரு தடவை, தினமும் ஐந்து நேரம். இதை விட இன்னொரு விஷயம் பாருங்கள், ஹஜ் இருக்கிறது அல்லவா, ஹஜ்.
ولا تموتن إلا وأنتم مسلمون. الله أكبر، الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، والله أكبر، الله أكبر، ولله الحمد.